குரு வாழ்க. வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன் பேசுகிறேன். ரிஷபராசி 2024ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஜென்ம குருவா வர்றாரு. ஜென்ம குருவா இருந்து 5, 7, 9 என்ற இடங்களை பார்த்து சுபப்படுத்துறாரு. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப விஷயங்கள் எல்லாமே ஈடேறும். அதாவது குழந்தை பிறப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறது, இல்ல குடும்பத்துல யாருக்காவது திருமணம் நடக்கிறது செய்யறது, அதற்காக போய் சீர் பண்றது செய்யறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் நிச்சயமாக உண்டுன்னு சொல்லுது. காதல் கைகூடும் திருமணத்தில். ஷேர் மார்க்கெட் வந்து நல்லா இருக்கும். இன்ட்ராடே பண்றவங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். அடுத்த ஒரு வருடங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் கொஞ்ச நாள் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு 6 மாசமோ 1 மாசமோ இந்த மாதிரி ஷார்ட் டைம் போயிட்டு வர்ற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. நண்பர்கள், மனைவி அல்லது கணவர் அவர்கள் மூலம் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளால் புகழ் உண்டு. ஸ்கூல்ல நல்லா படிப்பாங்க, பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவங்களால உங்களுக்கும் பெருமை உண்டு. குழந்தைகள் சார்ந்து குழந்தைகள் மூலமா பாத்தீங்கன்னா நல்ல நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். நண்பர்கள் அமைவாங்க உங்களுக்கு. அதாவது குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி உங்களுக்கும் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் உண்டு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதே பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவா வர்றதுனால் இவர்கள் பாருங்க கொஞ்சம் தனிமையே உணர்வாங்க. கொஞ்சம் எல்லாமே இருந்தும் கொஞ்சம் தனிமையா இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. குடும்பத்துல நம்ம மட்டும் கொஞ்சம் தனியா இருக்கிறங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கும். நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் இடம் மாதிரி போவாங்க, நண்பர்கள் பிரிஞ்சு போவாங்க, அப்புறம் மறுபடியும் சேருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நடக்குங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா அதே மாதிரி புண்ணிய தலங்களுக்கு, அதாவது கோயில் குளம் எங்கேயாவது ரொம்ப நாளா ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். தாராளமா போயிட்டு வருவீங்க. அது சிறப்பு உண்டுன்னு சொல்லுதுங்க. பூர்வீகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது சார்ந்த ஏதாவது டாக்குமெண்ட் ரிலேட்டடா ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் அதுவும் சரியாகிடும் அப்படின்னு சொல்லுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் உண்டு, இன்கிரிமெண்ட் உண்டு, அது சார்ந்த வளர்ச்சி நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாங்க. எல்லாமே லேட்டாக தான் அமையும், ஆனால் நல்லாவே அமையும். சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா இந்த வீடு நிலம் கவனம் இருக்கணும் வாங்குறதுல. சரிங்களா? கடன் தேடி வரும், கவனம். கடன் தேடி வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு கடனே தேவை இருக்காது. பட் திடீர்னு பார்த்தா இருக்கு, பார்த்து பண்ணிக்கங்க அப்படிம்பாங்க. ஒரு 2 நாள் முயற்சி பண்ணா நம்மளே ஏதாவது சரி பண்ணி இருக்கலாம். பட் திடீர்னு யாராவது ஒருத்தர் கையில பணம் கொடுத்து இல்லை இப்போ வச்சுக்க அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுல எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா வச்சுக்கோங்க. தொழில வீண் அலைச்சல் உண்டு, செலவு அதிகரிக்கும், ரொம்ப லேட் ஆகும் ப்ராஃபிட் வர்றதுக்கு. பட் வரும், பட் ரொம்ப லேட் ஆகும். அலைச்சல் கண்டிப்பாக உண்டு. மாதத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து கோயிலுக்கு நீங்க மட்டும் தனியா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தனியா போயிட்டு போயிட்டு வாங்க. அது வந்து ஒரு சிறப்பு. மற்றபடி எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு ரொம்ப அருமையா இருக்கு. வாழ்க வளமுடன்.